LokeshKanagaraj கூலி படம் பார்க்க வந்தாரா? அதுவும் மக்களோட கத்திக்கிட்டு விசிலு அடிக்கிட்டு Theatre-ல நின்றபடி பார்த்தாரு. அந்த போட்டோ தான் இப்போ சோஷியல் மீடியாவுல வைல்ட் ஃபயர் மாதிரி வைரலா போயிட்டு இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது சூப்பர் ஸ்டார் ரஜினி சர்ஸ் கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். Overseas update dot கூலி படம் அஃபிஷியல் டிஸ்ட்ரிபியூட்டர் நேத்து கன்ஃபர்ம் பண்ணியிருக்காரு. 20 மில்லியன் டாலர் கிராஸ் ஆயிடுச்சு. அதாவது ஏறத்தாழ 190 கோடி. சில மணி நேரத்துக்குள்ள 700 கோடியும் கடந்துவிடும். இதுதான் தேர்ட் டைம் சூப்பர் ஸ்டார் ஓவர்சீஸ்ல 20 MI dollar touch பண்றது. அதுக்கப்புறம் பிரபாஸ் தான் இன்னும் இரண்டு முறை செய்திருக்காரு. மற்ற சவுத் ஸ்டார்ஸ் எல்லாரும் ஒரு முறைதான். இதுதான் super star domination. LokeshKanagaraj update இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் LokeshKanagaraj அவரே தியேட்டருக்கு வந்து மக்களோட கூலியை பார்த்தாரு. பிராட்வே சினிமாஸ் கோயம்புத்தூரில் நடந்த சீன் என்னன்னா, ஹவுஸ்ஃபுல் ஷோ, மக்கள் விசில் அடிச்சது. அங்க நடக்கிற செலிப்ரேஷன்ல லோகேஷ் சரியும் சேர்ந்து இருந்தாரு. விக்ரம்க்கும் லியோக்கும் அவர் இத மாதிரி செய்யல. ஆனா கூலிக்கு மட்டும் வந்து பார்த்தது ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். இந்த ஒரு படம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் எவ்வளவு இம்பாக்ட் கிரியேட் பண்றாருன்னு காட்டுறது. கூலி அப்டேட்ஸ் பத்தி உங்க கருத்து என்ன? காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.